சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த ஆலோசனை நாங்க என்ன பேசுறோமோ அத வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்டர் மேல்மருவர்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதுதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொன்னாத நாங்க எந்த கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறுக்கக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துரையாடுவோம் அப்பா அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்ன அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வர வராது நான் இது வரைக்கும் பேசினது கிடையாது எங்க கட்சி நான் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை காலத்தை இன்னைக்கு நான் மேல் மருத்துவத்தில் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் என்ன ஆளு கூப்பிட்டு தமிழ்நாடு அனைத்து இடத்திலும் அனைத்து பிரச்சனையும் நான் டெய்லி சந்திச்சிருக்கேன் அப்படி இருக்கப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து எங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த நாங்க என்ன பேசுறோமோ அத வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவங்கள்ல இதை நான் பதிய வைக்கிறேன் அது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து என்ன சொல்றனோ அத நீங்க போடணும் அப்படின்னா பிரச்சனை வந்து என்கிட்ட கேள்வி கேட்க நான் சொல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி போடாது நான் வந்து ரொம்ப ஹெர்த் ஆ எக்ஸாம்ஸு தவறான ஒரு விஷயமாங்க அது வந்து ஸ்ட்ரெண்ட் ஆகுது நாங்கள் என்ன பேட்டி கொடுக்குறோம் நாங்க என்ன சொல்றோமோ அதை பிரச்சனை பண்ணுறோம் அதை வந்து நம்ம சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட் லிங்கில் போட்டு எக்ஸ்ட்ரா சொல்றது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதுதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது அது எங்க கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறதுக்குரிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி அரை நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துரையாடும் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் மகிழ்ச்சும் அப்ப சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இப்போது பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாக நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை காலத்தை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன்

இது தவறான ஒரு முழு உதாரணம் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த ஆலோசனை நாங்க என்ன பேசுறோமோ அத வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்டர் மேல்மருவல்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஒரு என்ன மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் கேட்கணும் எந்த கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறக்கூடிய விஷயம் அண்ணனை பற்றி எடப்பாடியார பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை படவது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துரையாடும் அப்ப அவங்க கேக்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்ப பேசப்பட்டிருக்காங்க உடனே என்ன சொல்றீங்க புதுகுல எழுதிட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இவருக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிகளும் நான் எதுவேனால ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரஸ்ட் சொல்ல முடியும் பிரஸ்ட நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க வந்து சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை காலத்தை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு எங்கிட்ட மீட் வராது நான் வந்து அவ்வளவு தான் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரச்சனையும் நான் டெய்லி சந்திச்சு அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் சரிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்ப நான் அந்த எடப்பாடியை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்தாலோ சொல்லி நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரச்சனைக்குல மேல்மருவத்தில் இதை நான் பதிய வைக்கிறோம் அது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஒரு லீடராக நாங்க என்ன சொல்லணும் அததான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் கேட்கணும் நாங்க அது எங்க கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடியாரை பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்ப பேசினப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகு எடுத்துக்காரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் எதுவும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிகள் நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சர் நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு நான் மேல்மருவ சொல்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு என்கிட்ட பிரஸ் மீட்டுக்கு வராதிங்க இனிமேல் நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கூப்பிட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரசையிலும் நான் டெய்லி சந்திச்சு அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து கூட எங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல் மருவல்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்லணும் அதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதத நாங்க எங்க கட்சி நிர்வாகி கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறுக்கக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்ன அப்பா சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிகள் எதுவேனா நான் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரஸ்ட் சொல்ல முடியும் பிரஸ்ட நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க வந்து சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு நான் மேல்மருவத்துல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு எங்கிட்ட பிரஸ் மீட்டுக்கு வராதிங்க நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் என்ன ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கூப்பிட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரச்சனையும் நான் டெய்லி சந்தித்து அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் கத்திய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன் உதாரணம் அது தப்பு நான் அந்த எடப்பாடியை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலர்ந்த ஆலோசனை நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திரிச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் வீட்டுல மேல்மருவல இதை நான் பதிய வைக்கிறேன் அது வந்து கண்டனத்துக்கு ஒரு விஷயம் நான் வந்து என்ன சொல்றனோ அதை நீங்க போடணும் அப்படின்னா பிரஸ் வந்து எனக்கு கேள்வி கேட்குறேன்

ஏன்னா ஒரு வீரராக நாங்க என்ன சொல்றனோ அததான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாததோ அது எங்க கட்சி நிர்வாகி இந்த பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிகமேறி கண்டற்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேள்விக்கு நான் பதிலும் அப்ப சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் வந்து பேசினது கிடையாது எங்க கட்சி நிர்வாகினு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து சொல்ல பிரச்சினை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளத்தை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு எங்கிட்ட பிரஸ் மீட் இது வராது இனிமே நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் என்ன ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரசையிலும் நான் டெய்லி சந்திச்சு அப்படி இருக்கிறவங்க நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து கூட எங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முழு உதாரணம் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல் இதை நான் பதிய வைக்கிறேன் சண்ட ஒரு விஷயம் நான் வந்து

ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதுதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது அது எந்த கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறுக்கக்கூடிய விஷயம் அண்ணன பத்தி எடப்பாடி பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துரையாடும் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் மகிழ்ச்சும் அப்ப சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இது வரைக்கும் ஒரு கூட கிடையாது கட்சி எது ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து கருத்து சொல்ல முடியும் என்ன பேட்டி அதை அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க இந்த சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா

இது தவறான ஒரு முழு உதாரணம் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனை நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரச்சனைக்கு மேல்மருவர்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் சண்ட ஒரு விஷயம் நான் வந்து

ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது அது எங்க கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறுக்கக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி அவரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்ன அப்பா உடனே என்ன சொல்றீங்க நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வர வராது நான் இப்போதும் பேசினது தூரம் கிடையாது எங்க கிடச்சி நிர்வாகி நான் எதுவேனாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் என்ன பேட்டி குடுக்கறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி குறிச்சு நீங்க வந்த சுயலாபத் தொடருக்கெல்லாம் நீங்க வந்து அத யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிக்கையாலத்தை இன்னைக்கு நான் மேல்மருவத்துல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் அனைத்து இடத்திலும் அனைத்து பிரச்சையிலும் நான் டெய்லி சந்திச்சுருக்கேன் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் சதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முழு உதாரணம் அது தப்ப நான் அந்த எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவல்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் அது ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அததான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது அது எங்க கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன் முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வர வராது நான் இது பேசின ஒரு கூட கிடையாது எங்க கட்சி நான் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி பிரிச்சு நீங்க வந்து சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளத்தை இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு என்கிட்ட பிரஸ் மீட்டுக்கு வராது எனக்குமே நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு பிரஸ் மீட் கூப்பிட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரச்சனையும் நான் டெய்லி சந்திச்சு அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து கூட்டங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன்னு உதாரணம் அது தப்ப நான் அந்த எடப்பாடி அதை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அத வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவர்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து

ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அததான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் கேட்கணும் நாங்க சொன்னாத எந்த கட்சி நிர்வாகி கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறியக்கூடிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடியாரை பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் நாங்கள் கலந்துரையாடும் நான் மகிழ்ச்சும் அப்ப பேசணப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகு எழுது யாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் எதிர்க்கும் பேசினது குறை கிடையாது எங்க கட்சி நிர்வாகிகள் நான்